டிஃபனோ சாப்பாடோ குருமா வேணும் குழம்பு வேணும் அப்படின்னாக்கா அது இதுன்னு போட்டு செஞ்சே பழக்கமாயிடுச்சு. ரிஸ்கே இல்லாமல் ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயத்தில் சூப்பரான ஒரு சைடிஷ் சொல்லி தரட்டா? அக்கா, பெரிய வெங்காயம் மட்டுமா டேஸ்ட்டாக இருக்குமா? செம்ம ருசியாக இருக்கும். பேச்சுலர்ஸ் பசங்களா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான இன்னொரு டிஷ். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து மேலே இருக்கிற தோலை உரிச்சிட்டு தண்ணியில் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. நறுக்கி எடுத்து வச்சதை நல்லா பொழு பொழுன்னு பிரித்து விட்டுருங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்திக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நறுக்கி எடுத்து வச்சிருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்திட்டு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கறி மசாலா தூள், அப்படி இல்லாட்டி மட்டன் சிக்கன் மசாலா தூள் எதுவாக இருந்தாலும் சரி, அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து விட்டுருங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்க ஆரம்பிங்க. லேசாக வெங்காயம் வதங்கி வரப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. அந்த பக்கம் அடுப்புல சப்பாத்தியை சுட்டு எடுத்துக்கலாம். மசாலாவோட சேர்ந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அது கூட கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை சேர்த்து நல்லா சிம்மில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு எடுத்தாக்கா சூப்பரான சுட்டெடுத்த சப்பாத்தி மேலே இந்த வெங்காய மசாலா சேர்த்து நல்லா அப்படியே பரப்பி விட்டு அப்படியே சுருட்டி எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, பூரிக்கும் சூப்பராக இருக்கும். அவசரத்துக்கு தோசை மேலே மசாலா மாதிரி பரப்ப விட்டு சுட்டு எடுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.